உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் உயரமான இடத்துல இருக்கும்போது உங்களை சுற்றி உள்ள சில பேருக்கு வந்து உங்களை பிடிக்காம போகலாம். ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து நீங்கள் லாஸ்ட்டு வரைக்கும் கோமாளியாகவும் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் பட்ட வலிகளுக்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்து லைஃப்பில் மருந்து போடுறதுக்கு மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க. அப்படி மருந்து போட்டிங்க அப்படின்னா அந்த வலி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறந்து போகும். எப்போ உங்களுக்கு யார் எதை தந்தாலும் அதை பல மடங்கு வந்து அவங்களுக்கே வந்து திருப்பி கொடுத்துடலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. தப்புன்னு யோசிச்சிருந்தா அதை அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் லைஃப்பில் பட்ட அவமானங்களை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா உங்களோட அடையாளமாக வந்து மாற்றிக்கோங்க. நீங்கள் உயரமான இடத்துக்கு போகிறது தான் நீங்கள் உங்கள் எதிரிக்கு கொடுக்குற பெரிய பதிலடி. எப்போவுமே தூங்கும்போதும் ஒரு விழிப்புணர்வோடையே வந்து இருங்க. அதாவது சொல்லுவாங்கள்ல, ஒரு கண் வந்து தூங்குனாலும் ஒரு கண் வந்து எப்போவுமே வந்து முழிச்சிட்ருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி வந்து எப்போதுமே வந்து இருக்க பழகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போதுமே கூட உங்களோட மெயினில் வந்து ஒரு நல்ல சிந்தனை மட்டும் ஓடுற மாதிரி எப்போதுமே வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து இழந்ததை நினச்சி என்றைக்குமே வந்து கஷ்டப்படாதீங்க. போனதை நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு பெரிய பலவீனமாக வந்து மாறிடும். நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம சம்பாதிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்றத மட்டுமே வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக வந்து வச்சுக்கிறது ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா நம்மளோட பாசிட்டிவ் திங்கிங் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு நேரத்துலையுமே வந்து தளர்ந்து போயிடாதீங்க. அது தப்பான முடிவுகளை எடுக்க தூண்டிடும் சில சமயத்தில். எல்லாத்தையும் உங்கள் லைஃப்பில் பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் அது நடக்குங்க. நம்ம லைஃப்பில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறதுக்கு முடிவெடுக்கும் போது ஏதாச்சும் ஒரு திங்கிங் வந்து நம்மளோட மைண்டில் ஓடும். ஸோ அதை வந்து யார்கிட்டேயுமே வந்து கன்சல்ட் பண்ணாதீங்க. அப்படி நம்ம கன்சல்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. லாஸ்ட்டு வந்து நம்மளே வந்து குழப்பி விட்டுருவாங்க. ஸோ நம்ம யோசித்த முடிவு கூட சில சமயத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும். பொறுமையாக எடுக்கிற எந்த முடிவுமே வந்து நிறைய டைமில் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அதையுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு முறைக்கு 4 முறை நல்லா யோசித்து எடுங்க. ஏன்னா நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல 10 பேர் உங்களை தட்டி விடுவாங்க. ஆனால் நீங்கள் அதுவே வந்து லைஃப்பில் ஜெயிச்சு காட்டும்போது 100 பேர் வந்து கைத்தட்ட வருவாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மை.
உங்களை தப்பாக நினச்சிட்டு போனவங்களையும் சரி, உங்களை புரிஞ்சுக்காதவங்களையும் சரி, எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்கள நினச்சி கஷ்டப்படுறத கண்டிப்பாக வந்து விட்டுருங்க. அவங்கள நம்ம இழந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வலிக்கிறத விட, அவங்கள இழந்துடக்கூடாது லைஃப்பில் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து வலி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து அந்த ஒரு தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. உங்களை பற்றி புரிஞ்சுக்காதவங்க கிட்ட புலம்பி தீர்த்து நீங்கள் வந்து உங்களை நிரூபிக்க ட்ரை பண்ணுறத விட, ஸோ உங்களோட வேல்யூ வந்து யார் தெரிஞ்சு உங்ககிட்ட பழகுறாங்களோ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நம்மளை நம்பாதவங்க கிட்ட என்னை நம்பு நம்புன்னு நம்ம கெஞ்சி மட்டும் என்ன மாறப்போகுது, அவங்க அப்படியே தான் இருக்க போகிறாங்க. ஸோ எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்மளோட வேல்யூ வந்து நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். அதை விட பார்த்திங்கன்னா நம்மளோட வேல்யூ தெரிஞ்சவங்கள என்றைக்குமே வந்து லைஃப்பில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து பேசணும்னு தேவைப்படுற இடத்துல பேசி தான் ஆகணும். ஸோ பேசக்கூடாது அப்படின்ற இடத்துல கண்டிப்பாக அமைதியாக இருந்து தான் ஆகணும். நம்மளோட தனிமைக்கு நம்ம உண்மையாக இருக்கிறதும் நேர்மையாக இருக்கிறதும் மட்டும்தான் வந்து முக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தோம் அப்படின்னா பல பேருக்கு வந்து நம்மளை பிடிக்காம போகும். அந்த இடத்துல வந்து எப்போவுமே வந்து நம்மளை தனியாக தான் பிரித்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கோம், அதனால தான் நிறைய பேர்த்துக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லைஃப்பில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நேர்மைக்கு எப்போவுமே வந்து லைஃப்பில் மரணம் கிடையாது. மொத்தத்தில் யாரையும் நம்பி யாரையுமே வந்து யார்கிட்டயும் ரொம்ப எதிர்பார்க்குறத விட்டுருங்க. உங்களை உயர்த்திக்கிறதுக்கு உங்களுக்கான பாதையை வந்து நீங்களே உருவாக்குங்க. அதுதான் உங்களை உயரமான இடத்துக்கு கொண்டு போகும். இந்த மாதிரி நல்ல வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.